மேடையில் இப்போ எதுக்காக துரைமுருகனை கைது செய்து இந்த அரசு? என்னை விட பேசிட்டானா? என்னை விட பேசிட்டானா? என் மேலே நீங்கள் பெரிய அதிகாரத்தில் இருக்க பெரிய பவர்ஃபுல் கிங்கு தானே நீங்கள். என்னை கைது பண்ணுங்க பார்ப்போம்.
ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்னை வெட்டு வெட்டுன்னு குனியுதேடா.
பாடுற என் மேலே பேர் போடு போடு. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி போடு.
மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களை நீ வந்து கள்ளத்தனம் செய்த கருணாநிதின்னு பாட்டு பாடுற. சின்னத்தனம் செய்து சினிமாவில் நடித்து சீரழித்த சீமானே, இலங்கையில் உச்ச போர் இருக்கும் போது மதுரையில் விஜயலட்சுமியுடன் கூத்தடிச்ச சீமானே, பகல்கார குடிகார சீமானே, கஞ்சா குடிகார சீமானே, ஈழத் தமிழரின் பெயரை சொல்லி பிச்சை எடுத்து வாழுகின்ற பிச்சைக்கார பெயர் சீமானே. நாங்க பாடுவோம்ல.
இனிமேல் பேசுனா செருப்பு குண்டி அடிப்பா, அதுவும் பிஞ்சு செருப்புல அடி. தேவை எனக்கு இதெல்லாம்.
அடுத்தவன் வாந்தி எடுத்ததை திரும்ப குடிக்கிற சாட்ட சீமானே. இப்படி பாடினா என்ன, எங்களுக்கு பாட தெரியாதா? தாங்க முடியுமா? நீ தமிழ்நாட்டுல நடக்க முடியுமா?
சொல் பேச்சு கேளாமை, அயோக்கியத்தனம், மொள்ளமாரித்தனம், மண்ட கர்வம்.
அப்படியே இல்ல ராசா, அப்பா தெரியாம சொல்லிட்டப்பா.
இப்ப நடிகை விஜயலட்சுமில எங்களை தொடர்பு கொள்றாங்க, இவங்களை பத்தி தரக்குறவா பேசினாங்க. நான் ஒரு வழக்கறிஞர், நான் அதுக்கு போக விரும்பல. நான் ஒரு வழக்கறிஞர், அந்த வழக்கு கூட இருக்கலாம். எடுத்தா சீமான உள்ள வச்சிருப்பேன். பிரார்த்தல் கேஸ்ல பிரார்த்தனை உள்ள வச்சிருப்பேன் சீமான. இந்த பேட்டியின் வாயிலா சொல்றேன், கள்ளத்தனம் புரிந்த கருணாநிதி பாடல சீமான ஓட்டையோ இடம் தேதி குறித்து ஒரு மேடை போடுங்க, பாடுங்க. எதிர்த்தாப்புல விஜயலட்சுமி உன்னைய பத்தி பாடுவாங்க.
அம்மா, தேவையா எனக்கு இந்த வேண்டாத வேதனை?
அது விமர்சனம் தானே, ஏத்துக்குவாரா? என்னை சீரழித்த சீமானே, சீரழித்து விட்டு என்கிட்ட காசியை ஆட்டையை போட்ட சீமானே, பல பெண்கள் வாழ்க்கையை கருத்த சீமானே, பகல் குடிகாரன் சீமானே, அரண்மனைக்கு விளக்கு தூக்குற சாட்டையே, ஏ மாமா சாட்டையே, மாமாக்காரனே, சீமான் படுத்ததுக்கெல்லாம் மகளை தேடி வந்து பணம் கொடுத்த சாட்டையே, இப்படிலாம் பாடினா தாங்குமா? பாடுவோம். நீ கலைஞரை பத்தி பேசுற கருத்துரிமைன்னா விஜயலட்சுமி பேசுறது கருத்துரிமை. விஜயலட்சுமி சீமானை பத்தி பாடுவார், நாங்களும் போஸ்ட் அடிச்சு ஒட்டுருவான். சீமான் நீ ஒட்டுறா ஒட்டுறா பாப்பான்.
இல்ல டார்லிங், நான் என்ன சொல்ல வரேன்னா,
சார், விஜயலட்சுமி கூட்டி அந்த பாட வைக்க போறோங்கிறீங்க, அவரு ஒரு பக்கம் கருணாநிதி பாடுறாரு, அது அரசியல் நாகரிகமாகுமா? நல்லா இருக்குமா என்னது?
இந்த நாகரிகத்தை கெடுத்தது யார்?
இவர்தான். இவருக்கு இதான் வேலை.
நாங்க வந்து அரசியல் பண்றோம், seeman வந்து அரசியல் பண்ண. தமிழ்நாட்டு அரசியல் களத்துல யாராவது பெண்கள் கொடுத்த பாலியல் புகாருக்கு போலீஸ் ஸ்டேஷன் தம்பிகளை கூட்டு போன ஒரு மானங்கெட்ட நாய் சீமா.
சீமானுடைய முள்ளமாரித்தனங்கள், முடிச்சவைக்குத்தனங்கள், திருட்டுத்தனங்கள், அயோக்கியத்தனங்கள், ஏமாற்றுத்தனங்கள்.
எப்பா ஊர் தாலி அர்த்தம் ஒன்னா நம்பர் கேடியா இருக்கான்.
எவ்வளவு டீப்பா போறாங்க. ஐயோ,
இல்லையா? எந்த தலைவன் போயிருக்கான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு? வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அண்ணா கூப்பிடுவார், எழுச்சி நாள் கொண்டாடினார். தம்பிமார்களே வாருங்கள், சேது சமுத்திர திட்டத்தை கால்வாயை கேட்போம், தமிழாய இன உணர்வுகள் கலைஞர் அழைத்தார், பெரியார் அழைத்தார், திராவிட நாடு கேட்போம். இவன் எதுக்கு அழைக்கிறான் சீமா?
என் உயிருக்கினிய நாம் தமிழர் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நாளை 18ஆம் தேதி திங்கட்கிழமை காலை சரியாக 11 மணிக்கு வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் எனக்கு அனுப்பப்பட்ட அழைப்பாணையை ஏற்று அதற்கு விளக்கம் கொடுப்பதற்காக நான் செல்ல இருக்கிறேன். என் அன்பு உடன் பிறந்தார்கள் அனைவரும் வர வேண்டும் என்று பேரன்போடு எதிர்பார்த்து அழைக்கிறேன். வருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
இங்க வா.
தம்பிகளே வாங்க, தம்பிகளே வாங்க, தங்கைகளே வாங்க. எதுக்குடா வாங்க? வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல விஜயலட்சுமி புகார் கொடுத்துருச்சு. நான் கற்பழிச்ச புகார், என் மேல பாலியல் புகார், நான் கெடுத்த புகார், நான் ஏமாத்தின புகார், நான் பல பெண்களை ஏமாத்திருக்கேன். அதுக்கும் போனாங்க வளசரவாக்கத்துக்கு போலீஸ் ஸ்டேஷன். எதுக்குடா போயிருக்க? இது வரைக்கும் தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி சீமான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எந்த பிரச்சனைக்கு நீட்டு தேர்வுக்கு போயிருக்கியா? மொழி பிரச்சனைக்காக போயிருக்கியா? ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக போயிருக்கியா? போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதுக்குடா போன? விஜயலட்சுமி கொடுத்த பாலியல் புகாருக்கு போன ஒரு மானங்கெட்ட நாய்.
பொறுக்கி, புறம்போக்கு, பரதேசி, பண்ணாட, திருட்டு எச்சிக்கால நாய.
அப்படி ஸ்டைலா பேசுறது. தம்பிகளே தம்பிகளே, ஏ தம்பிகளே தங்கிகளே, எங்கிட்டு இருக்கிறா? எங்கடா நிப்பான்? ஒண்ணு பேசணும்னா நான் பேச தயார். சீமா மேடையில் ஏறி என்னை கூப்பிடுறியா? கொள்கை பேசுமாடா, லட்சியம் பேசுமாடா? என்ன உனக்கு தெரியும்? என்ன கலைஞரை பேசுறணுமா? 2-4 பேரை உட்கார வச்சுட்டு கள்ளத்தனம் கள்ளத்தனம் யாருக்கடா பண்ணாரு? கள்ளத்தனம் என்ன அர்த்தம்?
புரியுது. நீதிமன்றமும் அவனை விடுவிச்சுட்டாங்க. அதுக்கு மேல சாட்டை என்ன குற்றம் சொல்றான்னா, என் உயிருக்கு ஆபத்து, என்னை கொல்ல பாக்குறாங்கன்னு சொல்றாரு இல்லையா? அதை கடந்து போக முடியுமா?
ஒரு மயிறு உள்ள வந்து என்ன ரோட்ல போற போக்குல சாரு நாய் அது.
என்ன சிரிப்பு ராஸ்கல்.
அத போய் இவங்களா தன்னை ஒரு பெரிய ஆள் நினைச்சுக்கிறாங்க. இவங்க யாரு கோபாலகிருஷ்ணன் சொல்றா? இந்த படத்துல கமலஹாசன் ஒரு படத்துல சொல்லுவார்ல, என்ன யாரு கோபாலகிருஷ்ணன் சப்பானி தான் சொல்ற மாதிரி, ஏ நீங்க சப்பான்றியா தமிழ்நாட்டுல? நீங்க சீமான்ல என்னைக்கு அரசியல் களத்துல செயின்ட் ஜார்ஜ் கோட்டை நுழைய முடியுமா? இங்க ஒரு பஞ்சாயத்து போர்டுல மெம்பரா வர முடியுமாடா seeman சேட்டையெல்லாம்?
வாங்கினாலும் ஓடாம நிக்கிறவன் தான் உண்மையான ரவுடி.
அப்புறம் ஏன் பாஸ் அழுகுறீங்க?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
கலைஞருடைய கால் செருப்பு தூசி. நீங்க எல்லாம் கலைஞரை பத்தி பேசுறீங்க, இனிமே எங்கேயாவது பேசுங்க. ஆனா சும்மா தெரியாம சந்தமுள்ள சிந்து பாட்டு போயிடக்கூடாது. நாங்கள் இன்னைக்கு கலைஞரை பத்தி பேச போகிறோம், பாட போகிறோம். சீமா அறிவி, நீ அறிவிக்கிற மேடைக்கு முன்பாகவே நாங்க சீமானை பத்தி பாட போறோம்னு சொல்லி விஜயலட்சுமியை கொண்டு பாட வைக்க போறேன். இனி உனக்கு நாகரிகம் இல்லை. கருத்துரிமை தானே கலைஞரை பத்தி பாடுனதுன்ற, உன்னை பத்தி பாடினாலும் கருத்துரிமை தான், ஏத்துக்கிறியா?
அடடடா, நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே.
அரசியல் களம்னா இப்படிதான் போகணும்னு நினைக்கிற. தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சீர்குலைக்கும் நினைக்கிற, நாங்க கிடைக்க மாட்டோம். இது திராவிட மாடல் ஆட்சி. நீ பாடுனா நாங்க பாடுவோம், நீ பேசுனா நாங்க பேசுவோம். நீ கள்ளத்தனம் கலைஞர்னு சொன்னா சின்ன பையன் சீரழிந்தவன், பெண்கள் வாங்கி சீரழிச்சவன், குடிகார seeman பாடுவோம்டா. இதான் எதிர்கால அரசியல்டா. இந்த அரசியல் செய்வதற்கு நாங்கள் தயார்.
நான் ஒத்துக்கிறேன், உன் தாய் பத்தினிங்கிறத ஒத்துக்கிறேன். நெக்ஸ்ட் மீட் பண்றேன். ஒரு பிக்கியும் காணா.